நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் ஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இருள் விலகி அருள் கொடுக்கும் மூன்று கிரகங்கள் தொடர்ந்து ஆட்சி பெறுவதால் உங்களுக்கு நடக்க போகும் மாற்றங்கள், வாழ்க்கையில அதிரடி திருப்பங்கள், டேர்னிங் பாயிண்ட் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடக்கும். ஆனா அது நல்லா இருக்குமா அப்படின்றதான் இங்க கேள்விக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றம், திருப்பு முனை உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அதுவும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகுது. அதுக்கு காரணமே மூன்று கிரகத்தினுடைய தொடர்ந்து ஆட்சி பெறக்கூடிய அமைப்புகள் தான். மேலும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார் அக்டோபர் வரை மட்டுமே. சோ அடுத்த 4 மாதத்தில் நடக்க போகிற அதிரடி திருப்பங்களை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலங்களா பதிவிட்டாச்சுங்க. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, ஜூன் மாசம், இந்த மாசம் தொடக்கத்திலே எடுத்த உடனே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா சனிபனுடைய வக்ரம். ஆமாங்க, உங்களுடைய விருச்சிகத்துல 4ஆம் வீடான கும்பத்துல ஆட்சி பெற்றக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையை உங்களை பார்த்து கொண்டிருந்தார். இப்போ சனிவன் வக்ரம் அடைகிறதுனால சனி பார்வை மாறுது. அதனால கெடுபலன் நடக்காது. ஸோ எது நடந்துரும் அது நடந்துரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயம் இனி தேவையில்லை, அச்சம் தேவையில்லை. ஸோ முதல்ல கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கெட்டு போகிவிட்டது, அதனால் பயப்படாம இருக்கலாம். ஸோ இதற்கு அடுத்தபடியா சுக்கிரன் ஆட்சி. முதல் கிரகமாக சுக்கிர பகவான் குருவோடு சேர்ந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதுவும் குறிப்பா 7ஆம் வீட்டுல காதல் கைகூடணும், கல்யாணத்துல முடியணும், கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கணும், புதுசா ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அல்லது வீடு மாத்தணும், அதே போல நினைச்ச மாதிரி ஒரு ஆடம்பரமான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள், உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகிறது. ஏன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை, அதிலும் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. குரு பார்வையும் கிடைக்குது உங்களுக்கு, சுக்கிரனுடைய 7ஆம் பார்வையும் கிடைக்குது. அப்போ விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு லௌகீக வாழ்க்கையில் சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. திருமண வாழ்க்கையில் திருப்தியும் காதலில் சந்தோஷமும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நண்பர்களும் உறவுகளும் உங்களுக்கு ஏற்றபடி இனிப்பாக பேசுவார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளும் செய்வார்கள். ஸோ கசந்து போன உறவுகள், பிரிந்து போன உறவுகள், உறவுகளால் ஏற்பட்ட துரோகங்கள், ஏமாற்றங்கள் இனி இருக்காது. ஸோ முதல்ல அதுல திருப்பங்கள் ஏற்படும். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை குணநலன்கள் திடீர்னு மாறும். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் அல்லது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருக்கக்கூடியவர், உங்களை விட வயது மூத்தவராக இருந்து உங்களுக்கு எல்லா விதமான ஆலோசனை கொடுக்கக்கூடியவர், அப்படிப்பட்டவருடைய குணநலன்கள் மாறும். அதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பகையாக இருந்த உறவுகள் இனி பாசமாக மாறுவார்கள். இந்த திருப்பத்தை நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு திருப்பம் உங்களுக்கு நடைபெறுங்க. ஸோ எல்லாத்தையும் தாண்டி திருமண வாழ்க்கை கைகூடி வரும். ஸோ இதுக்கு அடுத்து செவ்வாய் ஆட்சி பெறுறாரு.
மே மாதம் 31ஆம் தேதிக்கு அப்புறம் ராகுவோடு இருந்த செவ்வாய் விலகி தன்னுடைய சொந்த வீடான மேச ராசியில ஆட்சி பெற்று அமரப்போறாரு. அவர் மேஷத்துக்கு மட்டுமல்லங்க, உங்களுடைய விருச்சிகத்திற்கும் ராசிநாதன். ஸோ உங்க ராசிநாதன் ஆறாம் வீட்டுல மேச ராசியில ஆட்சி பெற்று அமர்றதுனால viruchigarasiயில பிறந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில ஒரு திருப்தி இல்லை, ஒரு நிம்மதி இல்லை அப்படின்ற அந்த குழப்பம் நீங்கிரும். ஸோ வேலையில திருப்தியும் நிம்மதியும் கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி வேலையில ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, இடமாற்றத்தை எதிர்பார்க்க, அது கிடைக்கும். சரிங்களா? வேலையில கூடவே இருந்து ஒரு எதிரிகள் போட்டிகள் இருந்தாலும், எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும், பொறாமையில அவங்க என்ன பண்ணாலும், போட்டிகள் இருந்தாலும் அதில் ஜெயிச்சு நீங்க காட்டிடுவீங்க. போட்டி இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த போட்டி வரும், வராமல் இருக்காது. ஆனா நீங்க ஜெயிச்சிருவீங்க. காரணம், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இப்போ ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அதனால செவ்வாய் உங்களை காப்பாற்றுவார். பல இருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸோ வாழ்க்கையில இருள் அடிச்ச மாதிரி பல விஷயங்கள் இருட்டில இருந்து கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஸோ எங்க போறது என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? ஒரு பணத்திற்காக ஒரு வேலை கிடைக்குமா, ஒரு தொழில் அமையுமா, எந்த வேலை பார்க்கறது, எந்த தொழில் பண்றது அப்படின்னு தெரியாம குழம்பி கொண்டிருந்த உங்களுக்கு, அல்லது வேலையில சமாளிக்க முடியல, வேற வேலை மாறிடலாமா அப்படின்ற ஒரு குழப்பம்லாம் இருந்திருக்கும். ஆனா இந்த குழப்பத்திற்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுத்து விடுவார் இந்த செவ்வாய் பகவான். அதனால வேலையில ஒரு நிம்மதி, சந்தோஷமும் நிரந்தர வருமானம் கிடைக்கும். அதே போல கடன் பற்றாவது சொத்துக்களை உருவாக்கி விடுவீர்கள். ஏன்னா செவ்வாய் நிலத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ சொத்தை உருவாக்கிறீங்க, பேங்க் லோனு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். கடன் பட்டாவது sontha veedu, சொந்த நிலத்தை உருவாக்குவீர்கள், சொந்த வீட்டில் அமர்வீர்கள். அதற்கு பாக்கியம் இருக்குது. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக புதன் பகவான் ஆட்சி பெறுகிறார். புதன் எங்க இருக்கிறார் அப்படின்னா ரிஷபத்துல இருக்கிறார். அடுத்து அவர் மிதுனத்துக்கு போகிறார். மிதுனம் என்பது உங்களை விருச்சிகத்திற்கு 8ஆம் வீடு. ஸோ அங்க புதன் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். அதனால ஆராய்ச்சி சம்பந்தமான படிப்பு, மருத்துவம் சம்பந்தமான படிப்பு, வக்கீல் சம்பந்தமான படிப்பு மற்றும் நிரந்தரமான ஏதாவது ஒரு புதிய கண்டுபிடிப்பு. ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக், நீங்கள் எந்த இன்ஜினியரிங் படிச்சாலும் புதிய ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அதனால பெயர் புகழ் பெறுவீர்கள். ஸோ இந்த படிப்பு துறைகளிலெல்லாம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் விபரீத யோகமும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஒரு டேர்னிங் திருப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ உத்தியோகம், ஒரு கம்பெனி மாறுறது, படிப்பு விஷயத்துல ஒரு சக்சஸ் கொடுக்கறது, எதிர்பாராத ஒரு கௌரவம், பட்டம், பெயர் புகழ் கிடைப்பது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். கல்விக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு. அதே தருணத்துல அந்த புதன் பகவான் உங்களை விருச்சிகத்திற்கு 11ஆம் இடம் கன்னிக்கும் அவர் அதிபதியா இருக்கிறாரு. அந்த கன்னி ராசியை குரு பார்த்துடுறாரு. அப்போ லாபஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் 8ல ஆட்சி. மறைமுகமான வழியில் பணவரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக வரவு கிடைக்கும். அதே போல காணாம போன பணம், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். ஸோ வராது நினைச்ச பணம் வந்து சேருங்க. ஸோ இழந்த பணம் மீண்டும் கிடைக்கும். அப்படி ஒரு திருப்பு முனை திருப்பங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. உறவில் மாமன்வழி உறவுகள் மூலமாக எதிர்பார்க்காத நன்மை நடக்கும். அவருடைய குணநலங்கள் மாறும். ஸோ இதுக்கெல்லாம் நிறையவே சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? மேலும் சுக்கிர பகவான் உங்களை விருச்சிகத்திற்கு 12ஆம் வீட்டுக்கு உரியவராக இருக்கிறார். அந்த சுக்கிரபகவான் அந்த சுக்கிரனுடைய வீடான அந்த துலாமை செவ்வாய் பார்த்துறாரு.
அப்போ ஒரு நிலத்தை விற்று அதனால் பெரிய லாபம் பார்ப்பீங்க. வீடு மாற்றத்தால் பெரிய நிம்மதி அடைவீர்கள். அதே போல பயணம், எதிர்பாராத பயணங்களால் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒரு பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆயிருவீங்க. ஸோ அதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ கடன் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்களும் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறாரு 6ல இருந்து. ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் உங்களுடைய Viruchigam ராசியை செவ்வாய் 8ஆம் பார்வையை பார்க்குறாரு, சுக்கிரன் பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு. ஸோ இந்த 3 கிரகத்துடைய பார்வையும் உங்களுடைய Viruchigam ராசிக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கு. அதன் ரீதியாக கிடைக்காத சொத்துக்கள் கிடைக்கும், நடக்காத கல்யாணம் நடக்கும், கல்வி ஞானம் கண்டிப்பாக உண்டு. ஸோ கற்ற கலையும் நீங்கள் கற்றுக்கொண்ட படிப்பும் உங்களுக்கு ஒரு வேலை தொழில் அமைச்சு கொடுக்கும். கற்ற கலையால் மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைத்து அதனால் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நீங்கள் உருவாக்குவீங்க, பெயர் புகழத்தை நீங்கள் பெறுவீங்க. அதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. மேலும் உடல்நிலையில் 8ல புதன் போய் உட்கார்ந்திருக்கிற ஆட்சி பெற்று, அதனால வீசிங், சுவாசம் மற்றும் பல் சம்பந்தமான பிரச்சனை வரலாம். கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும். இந்த நேரத்துல சனிவன் வக்ரம் என்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகம். ஏன்னா நீங்க நினைச்சபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய வழியில் இந்த கிரகங்கள் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதை தடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் இப்போ தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? மேலும் இந்த தருணத்துல Viruchigam ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாய்க்கு அதிபதியா இருக்கக்கூடிய தேவதை முருகப்பெருமான். ஸோ அந்த முருகப்பெருமானுடைய வழிபாடுகளையும் ஏற்கனவே முருகனுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்கன்னா அதை நிறைவேற்றிருங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகன் வழிபாடு முயற்சியில் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும் நிச்சயமான முறையில். சரிங்களா? மற்றபடி பயப்பட தேவையில்லை. இந்த பலன்கள் எல்லாமே so June, July, August, September இந்த 4 மாதத்துக்குள்ள நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் இந்த அக்டோபர் மாதம் குரு வக்ரம் அடைகிறாரு. ஸோ குரு வக்ரத்தின் போகும்போது நிறைய பலன்கள் மாறுபடும். ஸோ அதுக்குள்ளாக இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் சொல்லுவாங்க. இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் போதே காரியத்தை சாதித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.